Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசி சதீஷோட கல்யாணத்தை பாண்டியன் நல்லபடியாக நடத்தி வச்சு செஞ்ச தப்புக்கு குமரவேலுக்கும் சக்திவேலுக்கும் சரியான பாடத்தை இங்கே பாண்டியன் புகட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிடுங்க. மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க பாண்டியன் வீட்டுக்கு வந்து பாண்டியனே கேள்வி கேட்குறாங்க. என்ன பாண்டியா, யாரும் சந்தோஷமே இல்லாமல் கல்யாணன்ற எண்ணம் கூட இல்லாமல் கண் கலங்கி நிற்கிறீங்க, அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியனோட அக்கா. அங்கே வந்த சொந்தக்காரங்களும் எவ்வளோ நேரம் அரசி இல்லைன்றதை மறைச்சு வைக்க போறீங்க, அரசி வீட்லேயே இல்லை, அப்புறம் கல்யாணம் எப்படி நடக்கும்? இந்த உண்மையை சொல்ல தான் தயங்கி தயங்கி நிற்கிறாரு பாண்டியன் அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் சதீஷோட அம்மான்னு எல்லாரும் பேரதிர்ச்சியோட பாண்டியனை பார்க்க பாண்டியன் பதில் பேசாமல் நிற்க, இங்கே கோமதியும் அண்ணி அது வந்து என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே தெரியல, அரசி வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்ல, அரசி வீட்டில் இல்லையா, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் அரசி வீட்டை விட்டு வெளியில் போயிருப்பா? ஏன் கோமதி, இந்த கல்யாணத்துக்கு அரசி உண்மையாவே சம்மதம் சொன்னாலா? சதீஷை கல்யாணம் பண்ணிக்க அரசிக்கு விருப்பம்னு சொல்லி தானே நீங்கள் பொண்ணு கேட்க வர சொன்னீங்க, நாங்களும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னோம், என்ன இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இதை பற்றி எங்ககிட்ட எதுவுமே சொல்லலை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிரும் அரசி மேலே கண்டிப்பாக தப்பே இருக்காது, அந்த குமரவேல் தான் ஏதோ திட்டம் போட்டு அரசியை ஏமாற்றி எங்கே கூப்பிட்டு போய் வச்சிருக்கானோ தெரியல, ஆனால் எங்கள் தங்கச்சி அரசியை கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வருவோம், இந்த கல்யாணம் நடக்கும், நீங்கள் அரசியை தப்பாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே ஏற்கனவே அரசி நடந்த எல்லாத்தையும் சதீஷ்கிட்ட சொன்னதால் அரசி மேலே உள்ள நம்பிக்கையில் இங்கே சதீஷும் சொல்கிறாரு, ஆமாம்மா கல்யாணத்துக்கு முன்னாடியே அரசி குமாரை விரும்பியிருக்கா, இந்த உண்மை எனக்கு ஏற்கனவே தெரியும், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாக்கிருவீங்கன்னு நானும் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லலை, ஆனால் இப்போ கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு அந்த குமார் தாமா அரசியை ஏமாற்றி கூப்பிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அரசிக்கு சப்போர்ட் பண்ணி மாப்பிள்ளை சதீஷ் பேச, ஆனால் ரொம்ப கோபமாக இருந்த பாண்டியனோட அக்காவும் என்ன பாண்டியா இது, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலை, என்னவோ அரசி நல்லா படிக்கணும்னு ஆசையாக இருக்கா, அவளுக்கு இப்போ கல்யாணம் வேண்டான்னு என்னென்னவோ பேசினே தவிர்த்து அரசி அந்த குமரவேலை விரும்பின விஷயத்தெல்லாம் எங்ககிட்ட நீ சொல்லவே இல்லையே, சொல்லியிருந்தா இந்த கல்யாணத்தை பற்றி முன்கூட்டியே நான் யோசிச்சிருப்பேன், இப்படி கல்யாணம் அன்னைக்கு நாங்கள் வந்து அவமானப்பட்டு நிற்க மாட்டோம்ல, கோமதி என்னது இது, என்ன நடக்குது, எங்களை வர வச்சு அவமானப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாண்டியனை கேள்வி கேட்க பாண்டியன் பதில் பேசாமல் தலை குனிஞ்சிக்கிட்டே அவங்க அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு நானே எதிர்பார்க்கல, அரசிக்கும் சதீஷ்க்கும் நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை அந்த குமரவேலால் வரும்னு நான் எதிர்பார்க்கல, கண்டிப்பாக அரசியை நீ என் பசங்க எல்லாரும் கூப்பிட்டு வருவாங்க, அரசி எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே குமாரோட கார் வந்து நிற்கிது. உடனே பழனியும் மச்சான் அந்த குமார் வந்துட்டான், அவனை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்ல எல்லாருமே ரொம்ப கோவமாக குமாரை பார்க்க வெளியில் கிளம்பி போக குமார் சிரிச்சுக்கிட்டே பாண்டியா வெளியில வா, இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி நீ தலை குனிஞ்சு நிற்க போற. என் குடும்பத்தை உன் பையனை வச்சு அவமானப்படுத்தினல்ல, என் தங்கச்சியை கூப்பிட்டு வந்த கதிர் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னால, இன்னைக்கு உன் பொண்ணோட லட்சணத்தை பாரு. அப்போதானே அந்த அரசி எப்படிப்பட்டவன உனக்கே புரியும். இந்த அரசிக்கெல்லாம் கல்யாண ஏற்பாடு வேற செஞ்சிருக்கல்ல, இனி உன் பொண்ணு அரசிக்கு என்னைக்கும் கல்யாணமே நடக்காது. அரசியை பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் குடும்பமே உட்காந்து அழ போறீங்க அப்படின்னு சொல்ல அரசியும் மெதுவாக அங்கே கார்லேருந்து இறங்கி வராங்க. நேற்று அரசி காணோன்னு நல்லா தேடியிருப்பீங்களே, என்ன செய்யன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கீங்கல்ல, அரசி என் கூட தான் இருந்தா. அது மட்டும் இல்லை, உன் பொண்ணை இனி யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே சக்திவேல், முத்துவேல், அப்பத்தானு எல்லாரும் வந்து பிரச்சனை நடக்குதுன்னு பார்க்க உடனே சக்திவேலும், பார்த்தீங்களான்னு என் பையன் அரசியை நம்பி அரசியை கூப்பிட்டு போகணும்னு நினைக்கல, அந்த அரசியாக விரும்பி இங்கே குமார் கூட போயிருக்கா போல. ஆனால் என் பையன் அரசியை கூப்பிட்டு வந்துட்டான், குமார் மேலே தப்பு இருக்காதுன்னு அப்படின்னு சொல்ல, அமைதியாரு சக்திவேலு, இந்த திட்டத்தில் நீயும் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த குமாரால் அரசி கல்யாணம் நின்றுச்சு நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே குமாரை பார்த்து சொல்கிறாரு, இப்போதான் குமார் நீ ஏன் பையன் நிரூபிச்சிருக்க, உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு நினச்சேன். சரியான நேரத்தில் கல்யாணத்தை நிப்பாட்ட இப்படி ஒரு வேலையை செய்வேன்னு எதிர்பார்க்கல. நீ இந்த அரசியை அப்படியே கூப்பிட்டு வந்திருக்க கூடாது, தாலி கட்டி கூப்பிட்டு வந்திருக்கணும். இந்த குடும்பமே தலை குனிஞ்சு நின்றுருக்கும். அப்படி தானே இந்த கதிரும் செஞ்சா நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த நமக்கே தெரியாம ராஜியை கூப்பிட்டு போய் தாலி கட்டி தானே கூப்பிட்டு வந்தான். அதனால தானே ராஜி இந்த வீட்டில் மருமகளாக வாழ்ந்துட்டு இருந்து நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறா. அதே மாதிரி அரசியை தாலி கட்டி கூப்பிட்டு வந்திருக்கணும், நம்ம வீட்டு மருமகளாக்கி இவங்க முன்னாடி அரசியை அவமானப்படுத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. பாண்டியன் பதில் பேசாம நிற்க, என்ன பாண்டியா இது, அரசிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம்னு சொன்னேன், ஆனால் அரசியே விரும்பி தான் போயிருக்கா போல, அரசி இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கல, இனி எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்? வேண்டாம் சதீஷு, இந்த அரசியை நீ கல்யாணம் பண்ண வேண்டாம். தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாருக்கும் இந்த உண்மை தெரிய வந்துருச்சு. இதுக்கு மேலேயும் நம்ம அவமானப்பட்டு இந்த கல்யாணம் நடக்கவே தேவையில்ல. என்னோட தம்பி பொண்ணாச்சேன்னு நீ விரும்பினதுக்காக தான் பாண்டியன் கிட்ட பொண்ணு கேட்டு வந்தேன். அதுவும் அரசி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த குடும்பம் இவ்வளோ பெரிய உண்மையில மறைச்சிருக்காங்க. அரசி ஏற்கனவே இந்த குமரவேலை விரும்பினதெல்லாம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் பொண்ணு கேட்டு வந்திருக்க மாட்டேன், கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க மாட்டேன், குடும்பமாக இப்படி தலை குனிஞ்சு நின்றுருக்கவும் மாட்டோம் அப்படின்னு பாண்டியனை வெளுத்து வாங்குறாங்க பாண்டியனோட அக்கா. இதை பார்த்து பாண்டியனால் தாங்கிக்க முடியல, அழ ஆரம்பிக்கிறாரு. அவரால் தலை நிமிர்ந்து நிற்க முடியாமல் அரசியை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே பதில் பேசாமல் தலை குனிஞ்சு பாண்டியன் நிற்க, உடனே அரசி, என் அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய அவமானம் என்னால் வந்திருக்கு. ஏற்கனவே என் அப்பா என்னால் தலை குனிஞ்சு நின்னாரு, அதையே என்னால் தாங்கிக்க முடியல. ஆனால் திட்டம் போட்டு என்னை விரும்பாமல் விரும்பினதா சொல்லி ஏமாற்றி கூப்பிட்டு போய் இப்போ வந்து இவ்வளோ பெரிய நாடகம் போட்டுட்ருக்காரு இந்த குமார் இவர் நடித்து ஏமாத்துனா எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த குமாரையும் குமாரோட அப்பான்னு இவங்க திட்டத்தையும் சும்மா விட மாட்டேன், திட்டம் போட்ட இவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி, என்ன குமார் இப்படி பேசிகிட்டு இருக்க? உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனதை சொல்லாமல் என்னென்னமோ பேசுகிற. நீ தானே சொன்ன என்னை மறந்துட்டு வேற யாரையும் கல்யாணம் பண்ணா நான் இருக்க மாட்டேன், நான் உன்னையே நினச்சிக்கிட்டு ஒரேடியாக போயிடுவேன், என் வாழ்க்கையில் நீ மட்டும்தான் வேணும் அப்படின்லாம் பேசி தானே என்னை கூப்பிட்டு போனேன். நீ என் கழுத்தில் கட்டின தாலியை பாரு அப்படின்னு சொல்லி அந்த தாலியை எல்லாரும் முன்னாடி அரசி காமிக்க பேரதிர்ச்சியோட சக்திவேல் குமரவேல்னு எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ அரசிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற கோவத்தில் பாண்டியனோட அக்காவும், பாரு உன் பொண்ணு அரசியோட லட்சணத்தை பாரு, தாலி கட்டிக்கிட்டு வந்து நிற்கிறா, இப்படிப்பட்ட அரசிக்கு தான் இங்கே மாப்பிள்ளை கேட்டு வந்தியா, இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சியா பாண்டியா, சொந்தக்காரங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டல, இந்த கல்யாணம் என்னைக்கும் நடக்காது பாண்டியா, இனி என்னை அக்கான்னு கூப்பிடாத, என்னை தேடி வராத, இப்படி ஒரு தம்பியே இல்லைன்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு கோவத்தில் மாப்பிள்ளையோட அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. அரசி இப்படி தாலியை எடுத்து காமிக்கவும், நான் எப்போ இந்த தாலியை கட்டினேன் உனக்கு அப்படின்னு குமார் கேட்க, என்ன குமார் ஏமாற்றி என்னை கூப்பிட்டு போனதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, அப்போ தாலி கட்டினது மட்டும் மறந்துருச்சா? நீ சொல்ல போய் தானே உன்னை நம்பி வந்தேன், இப்போ என்ன மாற்றி பேசிகிட்டு இருக்க, உன் அப்பாவுக்காக இப்படிலாம் பேசுறியான்னு கேட்க, இல்லையே என் அப்பா என்னவோ உன்னை மருமகளாக கூப்பிட்டு வந்து அவமானப்படுத்தணும்னு சொன்னார், ஆனால் அதுக்கப்புறம் பெரிய ஒரு இடத்துல இருந்து எனக்கு சம்மந்தம் பார்த்துருக்காங்க, அந்த பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்னு நாங்கள் யோசனை பண்ணிட்டோம், அப்புறம் நான் எப்படி உன் கழுத்தில் தாலி கட்ட முடியும்? அப்பா உண்மையாகவே நான் இந்த அரசியை கல்யாணம் பண்ணலப்பா, கூப்பிட்டு போகணும், இந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு மட்டும்தான் நினச்சேன், ஆனால் இந்த அரசி என்னை ஏமாத்துறாப்பா அப்படின்னு சக்திவேல் கிட்ட சொல்ல, சக்திவேல் குமாரை பார்த்து முறைக்கிறாரு. குமாரு என்ன நடக்குதுங்க, நீ இந்த தாலியை கட்டலையா? அப்போ அரசியே தாலியை கட்டிக்கிட்டு வந்து ஏமாத்துறாளா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அரசியும், நான் எதுக்கு ஏமாத்தணும் குமாரு, உண்மையை சொல்லு, நீ என்ன உண்மையாகவே விரும்பின, அதானே கூப்பிட்டு போய் இப்படி தாலி கட்டி கூப்பிட்டு வந்திருக்க, நான் உன் கூட தான் வாழுவேன் அப்படின்னு அரசி சொல்லும்போது, மாட்டேன், நான் உன் கூட வாழ மாட்டேன், நீ என் மனைவியாக இருக்கக்கூடாது, நான் உண்மையாகவே உன்னை விரும்பல அரசி, விரும்புகிற மாதிரி நடித்து உன்னை ஏமாத்தினேன், ஏன் தெரியுமா, அப்போதான் உன் குடும்பத்தில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்பாங்கன்னு நினச்சேன், இப்போ கூட உன்னை கூப்பிட்டு வந்து இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் செய்யணும்னு பார்த்தேன், நீ என்னடானா நான் உனக்கு தாலி கட்டினேன்னு என்னென்னவோ பேசுகிற, இல்லை அப்படின்னு எல்லார் முன்னாடியும் அரசி பொய் சொல்கிறா, அரசியை நான் விரும்பலை, நான் இந்த தாலியை கட்டவும் இல்லை அப்படின்னு குமார் ரொம்ப பதட்டமாக சொல்ல, அரசி சொல்கிறாங்க, இதுதான் உண்மை, குமார் என்ன விரும்பலை, ஏமாத்தி என்னை அவமானப்படுத்த என்னென்னவோ பேசினா, நிறைய ஆதாரம் இருக்குது, அதை வந்து வாங்கிட்டு போ, என்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு அப்படின்லாம் பேசினான். என் குடும்பத்துக்காக வேற வழி இல்லாமல் தான் நானும் போய் மன்னிப்பு கேட்டேன். ஆனால் திட்டம் போட்டு வர வச்ச குமார் ஒரு இடத்துல என்னை கூப்பிட்டு போய் இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் வரக்கூடாதுன்ற மாதிரி யோசிச்சு அங்கே என்னை வெளுத்து வாங்கினான். பலார் பலார்னு வெளுத்து வாங்கினான். இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த இடத்துல இருந்து எப்படியாவது வந்துடணும்னு முயற்சி செஞ்சேன். நான் இருக்கிற இடத்த என் அண்ணன்களுக்காவது தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ கூட என் அப்பா அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு காரணம் நானாயிட்டேன். உண்மையை எப்படி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுன்னு தெரியல. அதனால தான் இந்த தாலியை நானே என் கழுத்தில் கட்டிக்கிட்டு குமார் கட்டினதா பொய் சொன்னேன். எனக்கும் இந்த குமாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இவன் என் கழுத்தில் தாலி கட்டவும் இல்லை. இந்த தாலியை வச்சு தான் என்னை ஏமாத்தினான். அதே தாலியை வச்சு நான் இந்த குமாரை இப்போ ஏமாத்திட்டேன். உண்மையவும் உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்திட்டேன் அப்படின்னு உடனே அந்த தாலியை கழட்டி குமாருக்கிட்ட கொடுத்துட்டு, இதை நீயே வச்சிக்க, இனி உனக்கு தான் கல்யாணம் நடக்காது, உண்மையை சொல்லிட்டேன் நான். இனி என் அப்பா கூடயும் என் குடும்பத்து கூடயும் நான் சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு அதுவே போதும். இந்த தாலியை வச்சு என்னை ஏமாத்தினல, இனி உன்னை தேடி தான் யாரும் பொண்ணு கொடுக்க வரமாட்டாங்க, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லும்போது அரசி உண்மையெல்லாம் சொல்ல அப்போ தான் இங்கே சதீஷ்க்கு ரொம்ப தெளிவாக புரியுது. அரசி புத்திசாலித்தனமாக வந்த உடனே உண்மையை அந்த குமரவேலாலேயே கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இங்கே பாண்டியனோட அக்கா சொல்கிறாங்க, இந்த அரசி என்ன சொன்னாலும் இனி நான் நம்புறதாவும் இல்லை, இந்த கல்யாணம் நடக்க போகிறதும் இல்லை. வா சதீஷு, நாம் அவமானப்பட்ட வரைக்கும் போதும். அதுவும் இந்த குமரவேலை விரும்பின இந்த அரசி எவ்வளோ தூரம் எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கா, அரசி சொல்கிறத எப்படி நம்பி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிடணும், இந்த கல்யாணம் நடக்காதுன்னு பாண்டியனோட அக்கா ரொம்ப தெளிவாக பாண்டியன் முன்னாடி சொல்ல பாண்டியன் பதட்டமாக மயங்கிடுறாரு. மயங்கின பாண்டியனை பார்த்த உடனே கோமதி அழ ஆரம்பிக்கிறாங்க. மீனா ராஜின்னு எல்லாரும் பதட்டமாக மாமா உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி அழ ஆரம்பிக்க தண்ணியெல்லாம் தெளித்து மெதுவாக பாண்டியனை எழுப்புறாங்க. அரசி சொல்கிறாங்க, அப்பா நான் எந்த தப்பும் செய்யலப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களை நான் என்னைக்கும் தலகுனிய விட மாட்டேன். அதனால தான் இந்த குமார் மூலமாகவே உண்மையை எல்லாருக்கும் புரிய வச்சுருக்கேன். என்னை புரிஞ்சுக்கங்கப்பா, நான் உங்கள் பொண்ணாக இதே வீட்டில் கூட இருந்துக்கிறேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். என்னால் நீங்கள் யாரும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. நான் வேணும்னே இந்த குமார் கூட போலப்பா, இந்த குமார் ஏமாற்றி என்னை வர வச்சு இப்படியெல்லாம் செஞ்சுட்டான்ப்பா அப்படின்னு நான் சொன்னதெல்லாமே உண்மை அப்படின்னு அழ ஆரம்பிக்க இங்கே அப்பத்தா இதை பார்த்துட்டு முத்துவேல்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே அப்பத்தா அழுதுகிட்டே, பாத்தியா முத்துவேலு, சக்திவேலும் குமாரும் சேர்ந்து திட்டம் போட்டு அங்கே பாண்டியன் வீட்டையே அவமானப்படுத்த என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு. என் பேத்தியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு இங்கே அரசியோட கல்யாணத்துக்கு போகணும், நான் சந்தோஷப்படணும்னு நினச்சேன். ஆனால் கோமதியோட வாழ்க்கையில் இப்படி பிரச்சனை வரதை பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. அதுவும் குமரவேலால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கே, இனி அந்த பாண்டியன் வேற கண்முழிக்காமல் இருக்கிறதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்பவே பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. எப்போ தான் இந்த குமாரும் சக்திவேலும் திருந்துவாங்கன்னே தெரியலையே, இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு அப்பத்தா அழுகும்போது பாண்டியன் அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்துட்டு முத்துவேலால் தாங்கிக்க முடியல.
பாண்டியன் இப்படி ஒரு நிலமையில நிற்கிறதுக்கு காரணம் சக்திவேலும் குமாரும். எத்தனையோ முறை சொன்னேன் நல்ல ஒரு இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்காம அரசியோட கல்யாணத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க. இனியும் சும்மா விடக்கூடாதுன்னு அங்கே பாண்டியனோட அக்கா கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போது முத்துவேல் இந்த விஷயத்தில் பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் அங்கே போகிறாரு. குமார் முத்துவேலை பார்த்த உடனே பதட்டமா, அப்பா பெரியப்பா வேற வராரு, பயமாக இருக்குப்பான்னு சொல்ல, நீ எந்த தப்பும் செய்யலை, அந்த முத்துவேலுக்காக தானே இப்படி செஞ்சுருக்க, முத்துவேலோட பொண்ணை தானே இந்த கதிர் கூப்பிட்டு போனா, உன் பெரியப்பா பொண்ணுக்காக தான் நீ இப்படி ஒரு வேலையை செஞ்சேன்னு நான் சொல்லி சமாளிக்கிறேன். எதை பார்த்தும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன்ல, நீ இப்போ வரைக்கும் செஞ்சதே எனக்கு போதுமானதாக தான் இருக்குது. அந்த பாண்டியனோட நிலைமையை பார்த்தியா, இப்போவே மயங்கி கண் முழிக்க முடியாமல் இருக்கான் பாண்டியன். குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இந்த கல்யாணம் நடக்காது. என்ன நீ அந்த அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து அவமானப்படுத்தியிருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். அந்த அரசி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்திருந்தா அப்புறம் இந்த பாண்டியனை ஒவ்வொரு நாளும் அவமானப்படுத்தி அதை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, வரட்டும் எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு யோசிக்க அங்கே வந்த முத்துவேல் கோவத்தில் குமரவேலையும் சக்திவேலையும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நான் என்ன சொன்னேன், என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? வீடு தேடி வந்து அந்த கதிர் செந்தில் சரவணன்னு இந்த குமாரை பற்றி கேட்டப்ப ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னியே சக்திவேலு, இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு, அசிங்கமா இல்லை? குமாரு, நீ என்னோட தம்பி பையன்தான், அதுக்குன்னு நீ செய்கிற எல்லாத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. நீ செய்கிறது எல்லாமே சரின்னு உனக்கு சப்போர்ட் பண்ணவும் முடியாது. இந்த விஷயத்தில் அரசி கல்யாணம் நிற்க நீ தான் காரணம். அரசிக்கு கல்யாணம் நடக்கணும். உண்மையெல்லாம் சொல்லிட்டல, இப்படி அடுத்தவங்க குடும்பத்தை அவமானப்படுத்தி அதில் சந்தோஷப்படுறதெல்லாம் என்னதான் நீங்கள் இப்படி செஞ்சுருக்கிறீங்க? கொஞ்சமாவது அசிங்கமா இல்லை? என்னதான் ராஜி நமக்கு விருப்பமே இல்லாமல் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பாண்டியனோட மருமகளாக அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கா. அரசியோட வாழ்க்கையை பற்றி யோசிச்ச நீ உன் தங்கச்சி ராஜியோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கலல்ல? அரசியை அவமானப்படுத்தணும்னு நினச்சி ராஜி வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினச்ச உன்னை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாரு சக்திவேலையும் குமாரையும். உடனே குமாரும், பெரியப்பா நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் தெரியாமல், என்னை மன்னிச்சிடுங்க. ஆனால் வேணும்னே தான் பெரியப்பா செஞ்சேன். நம்ம ராஜியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போய் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துனாங்க. ஏன் கோமதியத்தை கூட உங்கள் பேச்சை கேட்காம இந்த பாண்டியனை கல்யாணம் பண்ணாங்க. 30 வருஷமாக ரெண்டு குடும்பமும் பேசாமல் இப்படி தானே பிரச்சனையில் இருக்கும். அதான் நானும் எதுவும் செய்யணும்னு நினச்சேன், இப்படி செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல, நீ மன்னிப்பு கேட்டால் அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை எல்லாம் சரியாயிருமா? நீ அரசியை கல்யாணம் பண்ண வேண்டாம், ஆனால் நீ செஞ்ச தப்புக்கு நானே போலீஸை வர வைக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் அப்பையாவது திருந்துறீங்களான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் முத்துவேல் குமார் செஞ்ச தப்புக்காக இங்கே கோமதி கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் மன்னிப்பு கேட்டு போலீஸை வர வச்சு தன்னுடைய தம்பி சக்திவேலையும் இங்கே குமார் செஞ்ச தப்பையும் போலீஸ்கிட்ட சொல்லி வசமாக மாட்டி விடுறாரு. பாண்டியன் தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்க அரசி மேலே தப்பே இல்லைன்னு முத்துவேலுக்கு தெரியுது. குமார் செஞ்ச பிரச்சனையால் அரசியோட கல்யாணம் நிற்கக்கூடாது, நல்லபடியாக அரசிக்கும் இந்த சதீஷ்க்கும் கல்யாணம் நடக்கணும். அப்போ தான் இந்த குமாருக்கு நல்லபடியாக புரிய வரும். குமார் இனி அரசி வாழ்க்கையிலையும் தலையிட மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே பாண்டியனோட அக்கா கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடணும்னு நினச்சி பேச, இங்கே முத்துவேலும் பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, குமார் செஞ்சது பெரிய தப்பு, குமார் மேலே தான் தப்பு இருக்குது. குமாருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். அரசி மேலே எந்த தப்பும் இல்லை. அரசி எவ்வளோ தெளிவாக உண்மையை எல்லாருக்கும் புரிய வச்சிருக்கா. சதீஷ் ரொம்ப நல்ல பையன், அதனால் அரசியை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே சதீஷும் அரசியோட நம்பிக்கை எனக்கு பிடிச்சிருந்தது. அரசி எந்த தப்புமே செய்யலை. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி உண்மையை சொல்லி தான் கல்யாணத்துக்கே சம்மதம் சொன்னான். அதனால் அரசி மேலே நம்பிக்கை இருக்குது. இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக அம்மா நீங்கள் நடக்க விடணும். அரசி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அரசியை கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லி அரசிக்காக முத்துவேல் மட்டும் இல்லாமல் இங்கே மாப்பிள்ளை சதீஷும் அவங்க அம்மா கிட்ட பேசும்போது ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க பாண்டியனோட அக்கா மனசு மாறாமல். உடனே கதிருக்கு ரொம்ப கோவமாக, செய்கிற தப்பெல்லாம் அந்த குமார் செய்வான், இப்போ குமாருக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நீங்களே போலீஸில் மாட்டி விடுறதா சொல்லிட்டு அப்புறம் அவனை வெளியில் கூப்பிட்டு வந்துடுவீங்க. ஆனால் என் தங்கச்சி எந்த தப்பும் செய்யாமல் அவமானப்பட்டு நிற்கணுமா? அந்த குமாருக்கு தானே நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, இப்போ என்ன இங்கே எங்கள் அத்தைக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, குமாருக்கு சப்போர்ட் பண்ணேன், ஆனால் இவ்வளோ பெரிய தப்பு பண்ண குமாருக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணி அவனுக்கு துணையாக நிற்க முடியும்? என்னதான் உங்கள் குடும்பத்தை எனக்கு பிடிக்கலனாலும் குமார் செஞ்சது பெரிய தப்பு. குமாருக்காக தான் நான் மன்னிப்பு கேட்டு நிற்கிறேன். நானே இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு செய்யாத அரசிக்காக மன்னிப்பு கேட்டு நிற்கிறாரு முத்துவேல். உடனே இங்கே பாண்டியனோட அக்காவும், இப்போ கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் அந்த குமாரால பிரச்சனை வந்து என் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கணுமா? அரசி இப்போ பாண்டியனோட பொண்ணு, கல்யாணமானா என் வீட்டு மருமக, அதனால் எனக்கு இப்படிப்பட்ட மருமகளே வேண்டான்னு நான் முடிவெடுத்துட்டேன். சதீஷு நல்லா படிச்சிருக்க, பெரிய வேலை பார்க்குற, இதை விட நல்ல குடும்பமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் இந்த பாண்டியன் என் தம்பி தான், அதுக்குன்னு அவங்க உண்மையை மறைச்சிருக்காங்க. அரசி முன்னாடியே இந்த குமாரை விரும்பின விஷயத்த சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கப்புறமா தானே உண்மை தெரிய வந்திருக்கு அப்படின்ற கோவத்தில் இருக்க முத்துவேல் அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சு கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறாங்க. உடனே சதீஷும், அம்மா நான் கல்யாணம் பண்ணால் அரசியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அரசி எவ்வளோ திறமையாக புத்திசாலித்தனமாக என்னதான் குமாரை விரும்பியிருந்தாலும் குமார் நல்லவன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு புத்திசாலித்தனமாக உண்மையை நிரூபிச்சிருக்கா. பெரிய திறமசாலிமா அரசி. அவளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டு மருமகளாக்கணும், அரசியை மேற்கொண்டு படிக்க வைக்கணும், பெரிய வேலைக்கு அனுப்பணும். அது என்னுடைய ஆசைமா. நான் அரசியை கண்டிப்பாக வந்து சந்தேகப்படவே மாட்டேன் அப்படின்னு பாண்டியன் முன்னாடி சொல்ல, வேற வழி இல்லாமல் பாண்டியனோட அக்காவும் மனசு மாறுறாங்க. இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோன்னு பாண்டியன் கண் கலங்கி நிற்கும்போது முத்துவேல் பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி பாண்டியனோட அக்கா மனசை மாற்றி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கி கொடுக்க இந்த கல்யாணம் ரொம்ப நல்லபடியாகவும் நடக்குது.
அரசியும் இதை எதிர்பார்க்காம முத்துவேலுக்கு நன்றி சொல்கிறாங்க. முத்துவேல் சொல்கிறாரு அரசிக்கிட்ட, உங்கள் அப்பாவை தான் எனக்கு பிடிக்காது, ஆனால் நீங்கள் எல்லாருமே எனக்கு சொந்தம்தான். அதனால் கவலைப்படாமல் இந்த சதீஷை கல்யாணம் பண்ணிக்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இனி அந்த குமாராலேயோ அந்த சக்திவேலாலேயோ உங்கள் குடும்பத்துக்கோ உனக்கோ எந்த பிரச்சனையும் வராது. நான் ஏற்கனவே இந்த கோமதிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால் அதன்படி நான் நடந்துப்பேன். உனக்கு இந்த கல்யாணம் நடக்கும், குமாரை நான் பார்த்துக்கிறேன். தப்பு செஞ்ச குமாரை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இங்கே பாண்டியனுக்காக பேசி கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கிறாரு முத்துவேல். இங்கே இதெல்லாம் பார்த்து அப்பத்தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னதான் குமார் பிரச்சனையோடு வந்து வந்து நின்னாலும் குமாருக்கு சரியான பதில் கொடுத்து இந்த கல்யாணம் என் பையன் முத்துவேலாலேயே நடந்திருக்கு அப்படின்னு நினைக்க இங்கே கோமதி கண் கலங்கிக்கிட்டே முத்துவேலுக்கு நன்றி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனோட அக்கா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னப்ப என் பொண்ணு அரசியோட வாழ்க்கை இனி என்ன ஆக போதோ அப்படின்னு நினச்சேன். இனி அரசிக்கு கல்யாணமே நடக்காதா அப்படின்னு பயத்தோடு இருந்தேன். ஆனால் என் அண்ணன் முத்துவேல் இங்கே அண்ணிக்கிட்ட பேசி நல்லபடியாக கல்யாணத்தையும் நடத்தி வச்சிட்டாரு அப்படின்ற சந்தோஷத்தில் பாண்டியன் மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே முத்துவேலுக்கு நன்றி சொல்கிறாங்க. ஆனால் குமார் மேலேயும் சக்திவேல் மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அரசிக்கும் இங்கே சதீஷ்க்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்குது. இங்கே பாண்டியன் கண் கலங்கி நிற்கிறாரு. அரசியும் சதீஷும் பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க உடனே அரசி சொல்கிறாங்க, அப்பா என்னால் என்றைக்கும் நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுப்பா, தலை நிமிர்ந்து நிற்கணும். நான் வாழ போகிற வீட்லேயும் கண்டிப்பாக உங்களுக்கு பேரும் புகழும் வாங்கி தருவேனே தவிர்த்து உங்களை தலகுனிய விட மாட்டேன். நான் சந்தோஷமாக சதீஷ் கூட வாழுவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. குமாரால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கப்புறமா அரசியோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நினச்சேன். நல்லபடியாக அரசி சதீஷ்க்கு நான் நினச்ச மாதிரியே கல்யாணத்தையும் செஞ்சு வச்சிட்டேன் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. நல்லபடியாக பேசி கல்யாணத்தை நடத்தி வச்ச முத்துவேல் ரொம்ப கோவமாக தன்னுடைய வீட்டுக்கு போக இங்கே அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களாமா உங்கள் பேரன் குமாரும் உங்கள் பையன் சக்திவேலும் சேர்ந்து திட்டம் போட்டு பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்ட என்ன பெரிய வேலை செஞ்சுருக்காங்கன்னு. அதனால தான் போலீஸில் வசமாக மாட்டி விட்டேன். அவங்க ரெண்டு பேரும் திரும்பி வந்தாலும் இனி தப்பு செஞ்ச குமாருக்கும் திட்டம் போட்ட சக்திவேலுக்கும் இந்த வீட்டில் இடம் இல்லை, இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு இங்கே பாண்டியன் குடும்பத்துக்காகவும் அரசிக்காகவும் தெளிவாக முத்துவேல் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாரு.